அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி பதினெட்டு, இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று பௌர்ணமி கிரிவலம் செல்லக்கூடிய நாள். பௌர்ணமி கிரிவலம் செல்றவங்க பார்த்தீங்கன்னா இன்று இரவு ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து, அதாவது ஒம்பது நாற்பத்தஞ்சிலிருந்து புதன்கிழமை காலை ஏழு நாற்பத்தஞ்சு மட்டும் பௌர்ணமி கிரிவலம் சென்றால் மிகவும் சிறப்பு. பௌர்ணமி கிரிவலத்தின் பலனை முழுவதும் நீங்கள் பெறலாம், கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் இன்று பௌர்ணமி கடைபிடிக்கப்படவில்லை. ஐந்தாம் தேதி தான் பௌர்ணமி கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் கிரிவலம் இன்று தான் சென்றாக வேண்டும். அப்போதுதான் உங்களுடைய எதை நினைத்து நீங்கள் கிரிவலம் செல்றீங்களோ அந்த ஆசையும் எண்ணங்களும் இட இறைவனுடைய அடியில் சார்ந்து உங்களுக்கு அதுடைய, அதாவது நீங்கள் ஆசைப்படுறத நிறைவேற்றி தருவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தெட்டு வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. திதி இன்று இரவு ஒன்பது நாற்பத்தி எட்டு வரை சதுர்த்தி, பின்பு பௌர்ணமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் உத்தரம் அஸ்தம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம் கன்னி. சந்திராசை பொறுத்து மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாச்சனுக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைப்பிடித்து செல்லணும். எக்காரத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த சிம்ம ராசிக்கும் அஷ்டமத்து சனி நடக்குது, கன்னி ராசிக்கு கண்ட சனி நடக்குது. அதனால் இந்த விபத்துகளை ஏற்படுறதுக்கு இந்த சந்திராசனத்துக்கு மிக எளிதில் அது வேலையை செய்திடும். அதுலேயும் லக்கணத்துக்கு சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த சந்திரனிற்கு கேந்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்துக்குள்ள இந்த சந்திராசனிலிருந்து உங்களை காப்பாற்றி விட்டுரும். ஆனால் அப்படி அந்த கேந்திரத்தில் இருக்கிற தசநாதன் தசை நடத்தாதிருந்தால் இல்லை புத்தி நடத்தாதிருந்தால் கண்டிப்பாக விபத்துகளை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்தாலும் அதில் வெற்றி நம்மளை தேடி வரும். அதுலேயும் இந்த சுப ஓரையை சேர்த்து செய் இணைத்து நம்ம நடைமுறைப்படுத்தக்குள்ள நம்மளால் ஜெயிக்க முடியும். இதெல்லாம் சொல்லக்குள்ள நம்ப முடியாததாகவும் கேட்பதுக்கு இதெல்லாம் நடக்குமா என்று அதாவது மனது நினைக்கக்கூடியதாக அமையும். இப்போ ஒரு செயலை ஒரு வாட்டி செய்தால் அதில் நடக்குதா நடக்கலையான்னு நம்மளுக்கு தெரியாது. மீண்டும் மீண்டும் அந்த செயலை நம்ம செய்யக்குள்ள அதில் வெற்றி இருக்குதா இல்லையான்னு நம்மளால் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு செயலும் இருந்தாலும் ஒரே நடைமுறையில் நடந்துவிட்டால் அந்த செயலுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்காது. கருத்தில் கொள்ளுங்க. பல முறை நாம் அதை முயற்சித்து அதை நடைமுறைப்படுத்தி அதில் வெற்றி பெறக்குள்ள நம்ம நம்மளுடைய மனம் படும் சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. கருத்தில் கொள்ளுங்க. எதுவாக இருந்தாலும் போராமல் அதாவது போராடாமல் வெற்றி கிடைக்காது. அதே போல் நம்மள் ஒரு விஷயத்தை பெறறதுக்கு இந்த நல்ல நேரத்தையும் சுப ஓரையும் பஞ்சு பற்றியும் ஒரு ஒரு வேளையில் பயன்படுத்திவிட்டு நம்ம நினைத்தது நிறைவேறவில்லை என்று நீங்களாக ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டால் அது உங்களுக்கு தீவினையை ஏற்படுத்தும். நீங்கள் எந்த ஒரு செயலை நினைத்து வெற்றி பெற நினைக்கிறீர்களோ அதை மீண்டும் மீண்டும் செய்தீங்கன்னா ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி உங்கள் காலடியில் இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா ஒரு முறை நம்ம நினைக்கக்கூடியதை செய்து வெற்றி பெற்று விட்டால் ஒரு ஒரு ஜாதகரும் இந்த உலகத்தில் கோட்டீஸ்வரராக தான் வாழ்வாங்க. கருத்தில் கொள்ளுங்க. நம்மளுக்கு அந்த வெற்றி தேவை. அது பொறுமையாக கிடைத்தாலும் நம்ம நம்மளுடைய மனதுக்கு சந்தோஷம்தான். அதனால் எந்த ஒரு காரியத்தை நினைக்க செய்ய நினைக்கிறீர்களோ இந்த கௌரி நல்ல நேரத்தையும் சுப ஓரையும் பஞ்சபட்சியும் இணைத்து பயன்படுத்துங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு அந்த வெற்றி தேடி வந்து உங்கள் காலடியில் விழும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ராகு காலம் பார்த்தீங்கன்னா மாலை மூணு டு நாலு முப்பது, யமகண்டம் காலை ஒன்பது டு பத்து முப்பது, குளிகை மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையை ஏற்படுத்தும்.
சூலம் வந்து வடக்கே. கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். ஏன்னா இன்று வடக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவருடைய வழியிலேயே சென்றால்தான் நாம் வெற்றி பெற முடியும். வடக்கு தசநாதன் வழிதான் நடத்துகிறார். உணவு உண்ணுக்குள்ள எக்காரத்து கொண்டும் வடக்கு சைடு பார்த்து உண்ணக்கூடாது, உடல் வாதிகளை ஏற்படுத்தும். அதே போல் எக்காரத்து கொண்டும் வடக்கு சைடு வைத்து தலை வைத்து படுக்கக்கூடாது. பெட்ரூம் பெட்ரூம்குள்ளே வடக்கு சைடு கட்டில் போட்டு வடக்கு சைடு தலைகளை தலையை வைத்து படுக்கக்கூடாது. அந்த அமைப்பில் இருந்தால் நீங்கள் மே தெற்கு சைடு தலையை வைத்து வடக்கு சைடு காலை நீட்டுக்கொள்ளலாம். கருத்தில் கொள்ளுங்க. வடக்கு சைடு நீங்கள் தலையை வைத்து படுக்கக்குள்ள இந்த பூமி சுழற்சி நிலையில் பல மாற்றங்கள் ஏற்படுத்தி மனநிலை பாதிப்படையக்கூடிய சூழ்நிலையும் மூளை செயலிழக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். சிறு குழந்தைகளாக, அதாவது பதினாலு வயதுக்குள் ஒரு குழந்தை இருக்குதுன்னா அந்த குழந்தைக்கு வலிப்பு நோய் வர்றதுக்கு, அதான் ஃபிக்ஸ் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எதனால் ஃபிக்ஸ் வந்ததுன்னு தெரியாமல் முழிப்பீங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த வடக்கு திசையில் தலையை வைத்து படுத்தால் நூறு சதவீதம் ஃபிக்ஸு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உணவு உண்றதுக்கும் படுத்து உறங்குறதுக்கும் இந்த வடக்கு திசையை பயன்படுத்தக்கூடாது. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. வடக்கு திசையை தவம் செய்கிறதுக்கு, யோகா செய்கிறதுக்கு, மனதை ஒருநிலைப்படுறதுக்கு, நம்ம நினைத்த காரியம் நிறைவேறத்துக்கு, நம்மளுடைய ஆசை நிறைவேறத்துக்கு, இதுக்கெல்லாம் இந்த வடக்கு திசையை பயன்படுத்தலாம். அது வெற்றியை தேடித்தரும். இந்த உணவு உண்றதுக்கும் உறங்குவதுக்கும் எக்காரத்து கொண்டும் வடக்கு திசையை பயன்படுத்தக்கூடாது. மனதில் ஆழமாக பதித்து இந்த செயலிலிருந்து தவிர்த்து விடுங்க. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்து மட்டும் லாபகரமான நாள், அற்புதமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். ரிஷப ராசியை பொறுத்து மட்டும் ஒரு பயம், ஒரு பீதி, ஒரு அச்சம், மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் ரிஷப ராசிக்காரர்கள் பெண்கள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். அப்போ தான் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். இல்லை பெண்களால் பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசியை பொறுத்து மட்டும் நலமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், நிம்மதியான நாள்னு சொல்லலாம். அற்புதம். கடக ராசியை பொறுத்து மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தின் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு ஒரு மாறுதலை ஏற்படுத்தி தரும். அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்து மட்டும் உயர்வான நாள், நிம்மதியான நாள், மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய நாள், மிகவும் சிறப்பான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் எந்த ஒரு செயலை செய்தாலும் ஆர்வமாக செய்து அந்த செயலில் வெற்றி பெறுவீங்க. மற்றவங்களுடைய அன்பையும் பரிசையும் பாராட்டியும் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் உடல் வாதிகளும் உடல் சோர்வும் பண விரயமும் ஒரு கழிப்பும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உடல் வாதிகள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. இந்த நாளில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் முழுக்க முழுக்க சிக்கலான நாள்னே சொல்லலாம். அதனால் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. எந்த நேரத்தில் எந்த இடத்திலிருந்து பிரச்சனைகள் உங்களை தொடரும் என்பது உங்களுக்கு தெரியாது. அதனால் பொறுமை காத்து கோபத்தை அடக்கி நிதானமாக இந்த நாளை நீங்கள் செயல்படுத்தினா அதிலிருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். கருத்தில் கொள்ளுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நண்பர்களும் பகையாக கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. வார்த்தைகளை தெளிவாக பயன்படுத்துங்க. யாருடைய மனமும் புண்படாதபடி உங்களுடைய வார்த்தையை பயன்படுத்துங்க. அதே போல் கோபத்தை அடக்கி அமைதி காத்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் சிந்தனைகள் சிதறக்கூடிய நாள். மனம் அலைப்பாயும். மனதை ஒருநிலைப்படுத்தி நிதானமாக இந்த நாளை செலவு செய்து சிந்தித்து ஒரு செயலை செய்யுங்க. உங்களுக்கு லாபமும் வெற்றியும் உங்களுக்கு தேடி வரும். கும்பராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாள், மேன்மையான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதம். மீன ராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் உடல் வாதிகள், உடல் சோர்வு, அதே போல் பண விரயம், பொருள் விரயம் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் நிதானமாக இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. ஒரு ஓய்வு தேவைப்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த நாள் ஏற்படுத்தும். இப்போ இந்த சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய் செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.